இந்த நிகழ்வு இந்த ஒட்டுசுட்டான் பிரதேசத்திலே இந்த சிவன் கோயில் இந்த வீதியிலே வைப்பதனூடாக எங்களுடைய பிரதேசத்தினுடைய இந்த பிரதேசத்தினுடைய மக்களும் மாணவர்களும் பிள்ளைகளும் உங்களுடைய இந்த நடனங்கள் இந்த கலைகளை பார்த்து அந்த இன்ஸ்பிரேஷனில் அவர்களும் அதை கற்றுக்கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக அமையும்.
நாங்கள் இங்கிருந்து இடம்பெயர்ந்து புலம்பெயர்ந்து பிற நாடுகளுக்கு சென்றாலும் எங்களுடைய இந்த பாரம்பரிய கலைகளையும் எங்களுடைய பண்பாடுகளையும் அந்த நாடுகளிலே தொடர்ச்சியாக பேணி மிகச்சிறந்த ஆளுமையாக உள்ளவர்களாக இன்று விளங்குகின்ற இந்த சிறார்களுடைய எதிர்காலம் நிச்சயமாக ஒளிமயமானதாக இருக்கும்.
அனுபவங்களை பெற்றுக்கொள்ள வேண்டிய பல விடயங்களை இதில் நான் பார்த்தேன். ஒன்று அந்த ஒழுங்கமைப்பு, அந்த வடிவாக ஒழுங்கமைக்கப்பட்டது, தொடர்ச்சியாக அந்த நிகழ்வுகள் வந்து கொண்டிருந்தது மிக முக்கியமானது. ரெண்டாவது அந்த சிவன் ஆலயத்திலே நடைபெறுகின்றதால் முழுக்க சிவனுடைய பாடல்களைத்தான் அது பார்த்தது. மற்ற இடங்கள் என்றால் எங்களுடைய ஆலயங்களில் இப்போ நடக்கிற நிகழ்வுகளிலே பல கூத்து பாடல்கள் அதுகளெல்லாம் நடக்குது. அவை இது இங்கே அவர்கள் அதுவும் இங்கிலாந்தில் இருந்து வந்து இது இப்படியான பாடல்களை பாடுவது அதை ரெண்டாவது நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்றது. மற்றது விடயம், மற்றது இந்த இங்கிருந்து புலம்பெயர்ந்து சென்றாலும் இந்த கலைகளை பரப்ப வேண்டும், கலைகளை அழிய விடா கூடாது என்ற எண்ணத்திலே அந்த நிகழ்வை நடத்துவது என்பது மற்றொரு அம்சமாகும். மற்ற வகையில் உண்மையில மிக அற்புதமான நிகழ்வு. நான் உண்மையில அது மிக சிறப்பாக இருந்தது. நான் அதை இவர்களை சொல்ல வேண்டும் என்றதுக்காக இல்லை, மிக அற்புதமான ஒரு மிக நிகழ்வு இதை நடத்தி காட்டியிருக்கிறீர்கள். உங்களுக்கு எங்களுடைய இந்த கலைக்கூடத்தினருக்கு எமது பாராட்டுதலையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதில் மிக மகிழ்ச்சி.